கலெக்ஷன் இன்னைக்கு ஒரு சூப்பரான சாஃப்ட் சில்க் சாரி கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். ப்ரீமியம் குவாலிட்டி ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்ம வந்து இந்த சாரி ஷார்ட்ஸ் போட்டிருந்தோம், மல்டிபிள் பீசஸ்ல எடுத்திருக்கோம். இந்த சாரீஸ் வந்து வாங்க ஒரு twenty five twenty six sarees பக்கம் ஃபுல்லாகவே புக்கிங் புக்கிங் ஆயிருக்கு. அது இல்லாமல் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ அப்டேட் பண்ணீங்கன்னா நாங்கள் மெட்டீரியல் பார்த்துட்டு வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ரொம்பவே சூப்பரான மெட்டீரியல், சாஃப்டாக இருக்கும் மெட்டீரியல், நல்லா ஒரு சாஃப்ட் சில்க் மெட்டீரியல். இது மாதிரி உங்களுக்கு ரெட்டப்பட்ட பார்டரில் கொடுத்துருக்காங்க. சாரி ஃபுல்லாகவே உங்களுக்கு ஜரி வீவிங்கில் சூப்பரான உங்களுக்கு வைரோசி பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகாக இருக்கும். கலர் காம்பினேஷன் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. எல்லாத்துலேயும் மல்டிபிள் பீசஸோட இருக்குது. எந்த சாரி வேணுமோ நீங்கள் பார்த்து புக் பண்ணிக்கலாம். சாரி ஃபுல்லாகவே உங்களுக்கு வீவிங் தான். இது மாதிரி வைரோசி பேட்டர்ன் தான் வீவிங் கொடுத்துருக்காங்க. டூ சைஸ்மே பார்த்தீங்கன்னா சேம் இதே மாதிரி பார்டர் வரும். லைட் கலர் டார்க் கலர் சாரியில் லைட் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகாக இருக்குது. இந்த இந்த இது வந்து உங்களுக்கு ஆன்லைன் ரொம்பவே ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு அந்த சாரி. இது வேர் பண்ண அந்த கேட்லாக்குமே நான் ஃபோட்டோஸுமே நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். சூப்பராக இருக்குது. மெட்டீரியல் நல்லா சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக இருக்கும். மெட்டீரியல் பற்றி ரொம்பவே சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக இருக்கும். நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு கிராண்டான சாரி. இது வந்து நீங்கள் டூ தௌசண்ட் கொடுத்து வாங்கினீங்கன்னு சொன்னீங்கன்னா கூட நம்புவாங்க. அவ்வளோ சூப்பரான ஒரு கிராண்ட் சாரி. சூப்பரான பெஸ்ட் ப்ரைஸில் போட்டிருக்கோம். மிஸ் பண்ணாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இது சாரியோட பல்லு டிசைன். இது மாதிரி உங்களுக்கு ப்ரோக்கேட் ப்ளவுஸோடு வந்துடும். ஸ்லீவ்ஸ்க்குமே பார்த்தீங்கன்னா இந்த பார்டர் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது. கலர் காம்பினேஷன் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் புக் பண்ணியிருந்தீங்க. நீங்கள் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா மெட்டீரியல் எப்படி இருக்குது அப்படின்றதுமே நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இன்னுமே மல்டிபிள் பீசஸ் அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Saree number one eight ninety free ஷிப்பிங்கில் இந்த சாரீஸ் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே சூப்பரான கலர் காம்பினேஷன், மிஸ் பண்ணாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த ப்ரைஸ்க்கு வந்து இந்த சாரீ கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டம். நீங்கள் ஆன்லைனில் கூட எல்லாத்துலையும் எல்லா இடத்துலையுமே நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. எயிட் நைன்ட்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் அந்த சாரீ கிடைக்கிறப்போ டக்குன்னு மிஸ் பண்ணாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. சூப்பராக இருக்குது. மெட்டீரியல் அந்த ஜரி வீவிங் எல்லாமே ரொம்பவே அழகாக இருக்குது. இது மாதிரி ரெட்டப்பட்ட பார்டர் டிசைன் ஃபுல்லாகவே வீவிங் தான் ரொம்பவே அழகாக இருக்குது. கிராண்ட் லுக் இருக்கும். நீங்கள் ஃபங்க்ஷன் ஸ்மால் ஒரு சின்ன ஃபங்க்ஷன் வேர் பண்ணுறதுக்கெல்லாம் ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். நல்ல ஒரு பட்டு சாரீ லுக்கில் இருக்கும். நல்ல ஒரு சாஃப்ட்னஸ் இருக்குது. மெட்டீரியல் சூப்பராக இருக்குது. பெஸ்ட் ப்ரைஸில் இருக்குது. மிஸ் பண்ணாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. எயிட் நைன்ட்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் இந்த சாரீஸ் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதில் கலர்ஸ் இருக்குது. ஒன் பை ஒன்னாக காமிக்கிறேன். இந்த சாரீ வேணுமா நீங்கள் பார்த்து பிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் சாரீ நம்பர் டூ சூப்பராக இருக்கும். ராயல் ப்ளூ கலருக்கு நல்ல ஒரு ப்ளூ கலர் காம்பினேஷன் ரொம்பவே அழகாக இருக்குது. இந்த கலர் சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா கலர் காம்பினேஷன். எந்த சாரீ உங்களுக்கு பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் கொடுத்து வாட்ஸ்அப் நம்பர் சென்ட் பண்ணி ஆர்டர்ஸ் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு அந்த லைன்ஸ் பேட்டர்ன் சூப்பரான ஒரு வைர ஊசி பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. அழகாக இருக்குது. அந்த லைனுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ளோசர் வியூமே காமிக்கிறேன். வேறு வேறு டிசைன்ஸ் கவர் பண்ணியிருக்காங்க. ரொம்பவே அழகாக இருக்குது. டூ சைஸ்மே இந்த நெட்டப்பட்ட பார்டர். இது pallu design, same blouse, brocade blouse.
இந்த மெட்டீரியல் டிசைன் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகாக நீட்டாக இருக்குது. நீங்கள் ஃபங்க்ஷனுக்கெல்லாம் வேர் பண்ணி நல்லா ரிச் லுக்காக இருக்கும். கலர்ஸ் எல்லாமே அட்டகாசமாக இருக்குது. அது இந்த பெஸ்ட் ப்ரைஸில் நீங்கள் இந்த சாரீஸ் வாங்குறது ரொம்ப கஷ்டம். ஃபாஸ்ட்டாக புக்கிங் போட்டுக்கோங்க. மல்டிபிள் பீசஸுமே அவைலபிளாக இருக்குது. Next saree number three, pink கலருக்கு பிங்க் கலர் காம்பினேஷன் சூப்பராக இருக்குது. Dark pink light colour light pink colour combination. Material நான் எடுத்து வைக்கிறப்பவே இந்த சாரீ மெட்டீரியல் எப்படி இருக்கும் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். ரொம்பவே அழகான கலர் காம்பினேஷன், மிஸ் பண்ணாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அந்த ஜரி வீவிங் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே லுக் வைஸ் ரொம்பவே அழகாக நீட்டாக கொடுத்துருக்காங்க. டிரான்ஸ்பரண்ட் இருக்காது, நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம். நார்மலாக நீங்கள் ஷாம்பு வாஷ் பண்ணிங்கன்னா மெட்டீரியல் நல்லா உங்களுக்கு லைஃப் கொடுக்கும். ரொம்பவே சூப்பராக இருக்குது. நான் உங்களுக்கு ஷார்ட்ஸ் வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்கள் மெட்டீரியல் எப்படி இருக்குது அப்படின்றது நீங்கள் ஃபீல் பண்ண முடியாது இல்லைங்களா? அதனால தான் உங்களுக்கு வீடியோவே அப்டேட் பண்ணியிருக்கேன். மிஸ் பண்ணாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. பல்லு சேம் இதுலேயே உங்களுக்கு ப்ளவுஸ் ப்ரோக்கேட் ப்ளவுஸ் வந்துடும். ப்ளவுஸ் சூப்பராக இருக்குது. Pink with pink combination. இதெல்லாம் நீங்கள் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி வியர் பண்ணும்போது சூப்பராக இருக்கும். யூனிக்கான கலெக்ஷன். உங்களுக்கு எந்த கலர் ஓகேவா ஸ்க்ரீன்ஷாட் கொடுத்து புக்கிங் போட்டுக்கோங்க. எயிட் நைன்ட்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் இந்த சாரீஸ் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். Next saree number four, green with green combination சூப்பராக இருக்குது. ப்ளூ மாதிரி விழுகுது, ஆனால் அந்த க்ரீன் கலர் சூப்பராக இருக்குது. க்ரீன் கலர் நான் ஃபோட்டோஸுமே நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். வீடியோலுமே நான் உங்களுக்கு அப்டேட் நான் ஷார்ட்ஸ் வீடியோவுமே அப்டேட் பண்ணியிருக்கேன். நீங்கள் பார்த்து புக் பண்ணிக்கோங்க. எந்த கலர் உங்களுக்கு பெஸ்ட் கலரோ நீங்கள் பார்த்து புக் பண்ணிக்கலாம். செம்மையாக இருக்குது இந்த கலர்ஸ் எல்லாம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரன்னிங் கலர் தான். லுக் வைஸ் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அழகான பல்லு, சேம் ப்ராக்கெட் ப்ளவுஸ், சேம் உங்களுக்கு ரெட்டப்பட்டா வந்து ஸ்லீவ்ஸ்க்கு வந்துடும். நிறைய கஸ்டமர் பார்த்தீங்கன்னா அந்த சாரீக்கு நீங்கள் ப்ளவுஸ் காமிக்கவே இல்லை சிஸ்டர் அப்படின்னு மெசேஜ் போடுவீங்க. அதுக்காக தான் நான் எல்லாமே ஓப்பன் பண்ணிட்டேன். எந்த சாரீ வேணுமோ நீங்கள் பார்த்துட்டு பிக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு best price six eight ninety free shipping அந்த சாரீஸ் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சாரீ நம்பர் ஃபைவ், ரெட் கலருக்கு ஒரு மாதிரி சூப்பரான ஒரு பீச் பிங்க் காம்பினேஷன் ரொம்பவே அழகாக இருக்குது. இது டிஃப்ரெண்ட் கலர் காம்பினேஷன், மிஸ் பண்ணாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. கலர்ஸ் எல்லாமே அட்டகாசமாக இருக்குது. சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு டார்க் கலர் கொடுத்து லைட் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸுமே பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்டில் வந்துடும். சேம் பார்டர் கலருக்கே உங்களுக்கு கான்ட்ராஸ்டில் வந்துடும். சூப்பரான ஒரு ப்ரோக்கேட் ப்ளவுஸ் வந்துடும். ரொம்பவே அழகாக. ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா நம்பவே முடியாத ப்ரைஸ் ரேஞ்ச், மிஸ் பண்ணாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு மேலே செல்லிங் சாரீஸ். எனக்கே ஒரு சூப்பரான ஒரு பெஸ்ட் ப்ரைஸில் கிடைச்சது. அதனால தான் உங்களுக்குமே நான் சேம் அதே ப்ரைஸே உங்களுக்கு மார்ஜின் ப்ரைஸில் அப்டேட் பண்ணியிருக்கேன். மிஸ் பண்ணாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. எயிட் நைன்ட்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் அந்த சாரீஸ் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே சூப்பரான கலர்ஸ். Thank you.